யார் இந்த சித்தர்கள்? நாம் ஏன் வழிபட வேண்டும்? 27 நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர்களின் ஜீவசமாதிகளை பற்றிய 2 பதிவுகளை தொடர்ந்து மூன்றாவது பதிவில் பார்ப்போம். பூரம் நட்சத்திர அன்பர்களே, ஆடிப்பூரம் கொண்டாடும் தெய்வ பெண்மணி ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த நட்சத்திரமாகும். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூர திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ ஆண்டாள் பூமாதேவியின் அம்சமாகும். சித்தர் ராமதேவரும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான். இவரை வழிபட வேண்டுமானால் மதுரை அழகர் மலையில் உள்ள கள்ளழகர் கோவில் கள்ளழகரை தரிசித்ததுடன் ராமதேவ சித்தரின் ஜீவ சமாதிக்கு சென்று ராமதேவ சித்தரை வழிபடுவது சிறப்பாகும். உத்திரம் நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் யார்? இவருடைய பெயர் காகபுஜகண்டர். இவருடைய சமாதி திருச்சியில் வெட்டவெளியில் வானமே கூரையாக, மேகங்களே திருவாசியாக, மலையே அபிஷேகமாக, நட்சத்திரங்களே மலர்களாக கொண்டு எழுந்தருளி இருக்கும் வெக்காளி அம்மன் அருள் புரியும் உறையூரில் உள்ளது. அஸ்தம் நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் யார்? இவருடைய பெயர் கருவூரார். இவருடைய சமாதி பசுபதீஸ்வரர் அருள்பாலிக்கும் கரூரில் உள்ளது. அடுத்து இவர் ஒளிவட்டம் வந்து செல்லும் இடம் பெருவுடையார் அருள் புரியும் தஞ்சை பெரிய கோவிலாகும். சித்திரை நட்சத்திர அன்பர்களே, சித்திரை மாதம் என்றால் மதுரை திருவிழா மிக சிறப்பாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் யார்? இவருடைய பெயர் புன்னாகீசர். இவருடைய ஜீவசமாதி கேரள மாநிலத்தில் வடக்குநாதர் அருள் புரியும் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள நன்னாசேர் என்ற இடத்தில் உள்ளது. சுவாதி நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் யார்? இவருடைய பெயர் புலிப்பாணி சித்தர். இவருடைய சமாதி தண்டாயுதபாணி அருள் புரியும் பழனி அருகில் உள்ள வைகாவூரில் உள்ளது. விசாகம் நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர்கள் யார்? இரண்டு சித்தர்கள், நந்தீசர் மற்றும் குதம்பை சித்தர். நந்தீசரின் ஜீவசமாதி உத்தரப்பிரதேசத்தில் காசி விஸ்வநாதர் அருள் புரியும் காசியிலும், குதம்பை சித்தரின் ஜீவசமாதி மயூரநாதர் அருள் புரியும் மாயவரத்திலும் உள்ளது. சித்தர்கள் ஜீவசமாதிக்கு சென்று வழிபட்டால் உங்கள் வாழ்வில் மிக பெரிய மாற்றம், நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.